அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலய டிரஸ்ட் சார்பில் 24-ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புது பெருங்களத்தூர் விஷ்ணு நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயத்தில் 24-ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா துவக்க விழாவாக காலை 6 மணி அளவில் அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. அதன் பின்னர் மகா தீபாராதனை நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி மாலை விநாயகருக்கு சிறப்பு சந்தன காப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் ஆலய டிரஸ்ட் செயலாளர் ரா. சக்கரை அவர்களின் குடும்பத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் தொடர்ந்து உற்சவமூர்த்தி வீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலய டிரஸ்ட் நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர்.